இது முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரை சாதப்பொடி நம்மகிட்ட கிடைக்கிது. இது இட்லி பொடி. இட்லி பொடி உங்களுக்கு எந்த குவான்டிட்டியில் வேணாலும் கிடைக்கும் நம்மகிட்ட. இது தூதுவளை சூப் பவுட்ரு. இது ஒரு ஸ்பூன் பொடி போட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி விட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டோம்னா சூப் உடனே ரெடி ஆயிரும். இது நம்ம வீட்டிலேயே தூதுவளை வளர்க்குறோம், அதுலேருந்து நம்ம ரெடி பண்ணுறது. அடுத்து இது வந்து கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை சாதப்பொடி நம்மகிட்ட கிடைக்கிது. இது ஜீரணப்பொடி, வயிறு உப்புசம், வாயு கோளாறு, அதுக்கு கேஸ் ட்ரபிளுக்குள்ளே ஜீரணப்பொடி இது. இது சுக்கு மிளகு திப்பிலி அது சேர்த்த பவுட்ரு நம்மகிட்ட கிடைக்கிது. வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். Nine six two nine five double six one five eight, Ramanathapuram மாவட்டம் paramakudi.